மகேந்திரா குகை என்பது நேபாளத்தில் போக்ராவில் புதுலேக் சவுக் காஸ்கி மாவட்டத்தில் காளிகோலாவுக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு குகை ஆகும். இது ஒரு பெரிய சுண்ணாம்பு குகையாகும். நேபாளத்தில் ஸ்டாலாக்மைட்டுகள் மற்றும் ஸ்டாலாக்டைட்டுகள் அடங்கிய குகை அமைப்புக்கு இது ஒரு அரிய உதாரணம் ஆகும். இந்த காட்சி குகை ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. குகைக்குள் இந்து கடவுளான சிவன் சிலை உள்ளது. மகேந்திரா குகை அமைந்துள்ள இடம் பசுமை நிறைந்தது. மேய்ச்சல் குதிரைகள் மற்றும் கோவேறு கழுதைகள் இந்த பகுதியில் அடிக்கடி காணப்படுகின்றன. இந்த இடம் பசுமையால் மூடப்பட்ட மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்து சுற்றிலும் பல பசுமை நிறைந்த மலைகளை காணலாம். அருகாமையில் குமரி குகை மற்றும் வௌவால் குகை ஆகிய இரண்டு குகைகளும் உள்ளன. மகேந்திரா குகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் போக்ராவில் மேய்ப்பவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. குகையின் பழைய பெயர் அதேரோ பவன், அதாவது இருண்ட வாழ்விடம். இந்த குகைக்கு அப்போதைய நாட்டின் ஆட்சியாளராக இருந்த மறைந்த மன்னர் மகேந்திர பீர் பிக்ரம் ஷா தேவ் என்பவரின் பெயர் வந்தது. அவர் நெவாரி மொழி செய்தித்தாளில் அதை பற்றி படித்தவுடன் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்றார். அப்போதைய அரசர் மகேந்திராவால் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்ட குகைக்கு மகேந்திரா என்று பெயரிடப்பட்டது. அரச வருகைக்கு பிறகு இந்த குகை விரைவான ஈர்ப்பை பெற்றது. அதன் பின்னர் இது போக்ராவில் அதிகம் பார்வையிடப்பட்ட இடங்களில் ஒன்றாக உள்ளது. குகையின் இருண்ட மண்டலத்தில் வாழ்ந்த விலங்குகளை ஆவணப்படுத்திய ஜேன் வில்சன் ஹோவர்த் உள்பட இங்கிலாந்தை சேர்ந்த ஸ்பெலியாலஜிஸ்டுகளின் ஒரு சிறிய குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இது முதன் முதலில் முறையாக ஆய்வு செய்யப்பட்டது. மகேந்திரா குகை நேபாளத்தின் மேற்கு பகுதியில் உள்ள பொக்ரா நகரில் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்து நூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. இது இளம் சுண்ணாம்புக்கல்லில் உருவாகி உள்ளது. இந்த குகையை பொக்ரா விமான நிலையத்திலிருந்து முப்பது நிமிடங்களுக்குள் டாக்ஸி மூலமாகவும் ஒரு மணி நேரம் பொது பேருந்துகள் மூலமாகவும் இரண்டு மணி நேரம் நடந்தேவும் செல்லலாம்.